நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ட்ரம்ப் சொன்ன ஒத்த வார்த்தையால தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தடாலடியா சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கொஞ்ச நாளாவே ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இது தங்க வர்த்தகத்துல நேரடியா பாதிக்கும் அப்படிங்கறனால தங்க விலை கடந்த 2 நாள்ல மட்டும் 6000 ரூபாய்க்கு மேல அதிகரிச்சது நண்பர்களே. இந்நிலையில நேத்து உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் பேசின ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரீன்லாந்து மீது மறுபடியும் போர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் நேத்து சொன்ன இந்த வார்த்தையால தங்கம் விலையில நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு தங்கம் விலை சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் 340 ரூபாய். இதுல 8 கிராமோட விலை 2720 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 3400 ரூபாய். 100 கிராமோட விலை 34,000 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 3,40,000 ரூபாய் நண்பர்களே. நேத்தி விலை விட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 5 ரூபாயும், கிலோ கணக்கில் கம்பேர் பண்ணீங்கன்னா 5000 ரூபாயும் வெள்ளி விலை இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாரத்தில் யாராவது வெள்ளி வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. இந்த வாரம் ஆரம்பத்திலிருந்து நேற்று வரைக்கும் தொடர்ந்து அதிகரிச்சிட்டே போன வெள்ளி விலை இன்னைக்கு தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இந்த வாரம் வெள்ளி வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்குங்க, இன்னைக்கு தாராளமாக வாங்கலாம். வாங்க நண்பர்களே, அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் சரிஞ்சிருக்கு. என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 15,491 ரூபாய். இதில் சவரன் 1,23,928 ரூபாய். 10 கிராமோட விலை 1,54,910 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 15,49,100 ரூபாய் நண்பர்களே. நேத்தி விலையை விட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 235 ரூபாயும், சவரனில் கம்பேர் பண்ணால் 1880 ரூபாய், கிட்டத்தட்ட 1900 ரூபாய் இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கடந்த 2 வாரமாக தொடர்ந்து அதிகரிச்சிட்டே போன தங்கம் விலை கடந்த 2 நாளில் மட்டும் 6000 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து நேற்று வரைக்கும் அதிகரிச்ச தங்கம் விலை மட்டும் 10% தங்கம் விலையிலிருந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பொருளாதார நிபுணர்லாம் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க நண்பர்களே, 22 கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 14,200 ரூபாய். 8 கிராம் அதாவது ஒரு சவரன் 1,13,600 ரூபாய். 10 கிராமோட விலை 1,42,000 ரூபாய் நண்பர்களே. 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 14,20,000 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 215 ரூபாயும், சவரனில் கம்பேர் பண்ணால் 1720 ரூபாயும் இன்னைக்கு தங்கம் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாரத்தில் தங்கம் வாங்கலான்னு கூட பிளான் பண்ணியிருக்கவங்க இன்னைக்கு தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. கடந்த 2 வாரமாக அதிகரிச்சிட்டே தான் இருக்கு நண்பர்களே தங்கம் விலை. ஒரு நாள் கூட குறையில, இன்னைக்கு தான் குறைஞ்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வாரத்தில் தங்கம் வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்குங்க, இன்னைக்கு தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதான் விலை நிலவரம். தங்கம் விலை மேலும் சரியுமா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரம்ப் சொன்ன ஒத்த வார்த்தையால தான் நண்பர்களே இன்னைக்கும் தங்கம் விலை சரிஞ்சிருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து அப்படிங்கிற ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அது இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மேலும் வரியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசினது ஒரு பாசிட்டிவ் சிக்னலா பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ட்ரம்பின் இந்த பேச்சுக்கு அப்புறமே சர்வதேச பங்குகள் ஏறியதாகவும் தங்கம் விலை சரிந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால தான் நண்பர்களே இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சிருக்கு. இவர் பேசினது பல்வேறு நாடுகளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே தாக்கம் தான் இந்தியாவுக்கு ஏற்பட்டனால தான் இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதான் விலை நிலவரம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக தான் பதிவு பண்ணுறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பயனுள்ளதாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.